கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். இந்த தம்பிக்கு நிறைய சந்தேகம், அவ்வப்போது என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கார். சந்தேகத்தை கேட்கலாம், ஆனால் முதலில் என்னுடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும். என்னுடைய வார்த்தைகளை நம்புவது மட்டுமல்ல, உடனடியாக உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி வணங்க வேண்டும். ஏற்கனவே நீங்கள் என்னை வந்து சந்தித்திருக்கிறீர்கள். இன்னும் உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்காமல் இப்படி திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி திணறுவதற்கெல்லாம் நான் திரும்ப திரும்ப பதில் சொல்ல முடியுமா என்றால் மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனாலும் பதில் சொல்வேன். ஏனென்றால் எனக்கு வகுக்கப்பட்ட பொறுப்பு அப்படி. உங்களுடைய கேள்வியை வாசிக்கிறேன், மீண்டும் வாசித்து அதற்கு பதில் தருகிறேன். வீட்டில் முத்தாரம்மனுக்கு மாலை போடுற ஒரு அண்ணன்கிட்ட கணக்கு கேட்டதுக்கு ஒரே ஜோதியில் தான் இரண்டு கண்ணியும் வருதுன்னு சொல்லுறாங்க. இரண்டு பேரும் ஒன்றா வாரோம்னு கண்ணியே சொல்லுறத சொல்கிறாங்க. ஒரு விளக்கு போதும்னு சொல்லுறாங்க. இது உண்மையா அண்ணா சொல்லுங்க என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் உடன்குடியைச் சேர்ந்த அந்த தம்பிதானா என்று எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவர் இல்லை என்றாலும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் உள்ளே விடை இருக்கிறது. என்னுடைய பதிவுகளை ஒவ்வொன்றாக நீங்கள் பார்த்தாலே தெரிந்துவிடும். இருந்தாலும் பதிலளிக்கிறேன். ஏற்கனவே போன பதிவில் கடைசியில் சொன்னேன், இரண்டு கண்ணி இருந்தால் இரண்டு விளக்கு வைக்கணும், இரண்டு விளக்கில் தீபம் ஏற்றணும், ரெண்டு சொம்பு தண்ணி வைக்கணும், ஒரு மணி வைக்கணும். ஏன்னா விளக்கு இரண்டு, சொம்பு இரண்டு, ஆனால் மணி ஒன்று போதும். ஓசை அது அவங்க ஏற்றுக்கிடுவாங்க. பூஜையை ஒரே நேரத்தில் பூஜையை ஏற்றுக்கிடுவாங்க, தனித்தனி பூஜை வேண்டாம். அதே போல் தாய் முத்தாரம்மனுக்கு மாலை போடுகிற ஒரு அண்ணன் என்று கூறியிருக்கிறீர்கள். அவர் உடம்பில் அந்த தெய்வம் வந்திருந்தால் நிச்சயமாக நான் சொன்னதைத்தான் சொல்லியிருப்பார்கள். மனிதனே கூறியிருந்தால் அவர்கள் நினைப்பது தான் கூறுவார்கள், அவர்களுக்கு தெரிந்ததை கூறுவார்கள். அவர்களுக்கு கன்னி தெய்வத்தை பற்றி தெரிந்திருந்தால் இந்த மாதிரி உங்களிடத்தில் கூறவே மாட்டார்கள். ஆகவே நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. நான் சொல்வதை நீங்கள் கேட்டு நடப்பதாக இருந்தால் என்னை பின்தொடரலாம். ஏன்னா நீங்களும் எனக்கு ஏதும் தந்துட போகிறதில்ல, நானும் வாங்கிட போகிறதில்ல. இங்கே வாங்குவதற்காக இந்த பயணம் கிடையாது. உங்களிடம் எதிர்பார்ப்பவனும் அல்ல. இன்றெல்லாம் ஒரு வீட்டிற்கு சாத்தான்குளத்திற்கு சென்றிருந்தேன். என்ன ஒரு பவ்யமாக எனக்கு காஃபி போட்டு தருகிறேன் என்று கூறினார்கள், டீ போட்டு தருகிறேன் என்று கூறினார்கள். ஒரு ஜூஸாவது வாங்கிட்டு வந்து தரேன் ஐயா, எங்கள் வீட்டில் குடிக்கலாம்னு பரவாயில்ல வாங்கிட்டு வந்து தரோன்னு சொன்னாங்க. அன்பானவர்களே, இது ஒரு ஒரு விதமான வேண்டுதல். எந்த கன்னி தெய்வத்திற்காக உழைத்தாலும் அங்கே கை நினைப்பதில்லை. ஆனால் கைது கன்னி தெய்வத்தை எடுத்த பின்பு நான் உங்கள் வீட்டிற்கு வருகிறேன் அல்லவா, அப்பொழுது எனக்கு அந்த கன்னி தெய்வத்தின் பிரசாதம் ஏதாவது ஒன்றை எனக்கு தாருங்கள். அது மிகப்பெரிய சிறப்பு. ஒன்று நூறுக்கு சமம், நூறு பத்தாயிரத்துக்கு சமம், பத்தாயிரம் லட்சத்துக்கு சமம், லட்சம் கோடிக்கு சமம். ஆகவே அன்பு பிள்ளைகளே, சந்தேகம் வேண்டாம். உங்களிடத்திலே நான் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உங்கள் வீட்டில் ரெண்டு விளக்கு வாங்கி வைக்க நீங்கள் ஏன் ஐயா வருத்தப்படுறீங்க? அதில் அப்படி என்ன வந்துடும்? ரெண்டு விளக்கு வேணால் நான் இலவசமாக தந்துடட்டுமா? யோசித்து பாருங்கள். எங்கோ பிறந்த நான் உங்கள் குடும்பத்தில் உள்ள கன்னி தெய்வத்தை வழிபட இரண்டு விளக்கை வேண்டுமென்றால் நான் தந்து விடுகிறேன் என்று கூறுகிறேன். இதுக்கெல்லாம் போய் கணக்கு ஏன் கேட்குறீங்க? வர்றவன்லாம் சாமி ஆயிடுவான், வர்றவன்லாம் உங்களை என்னென்னவோ சொல்லி மாற்றி விட்டு விடுவார்கள். தயவு செய்து பின்பு ஏதாவது பிரச்சனைகள் வந்த பின்பு அடிபாடுபட்டு என்னை தேடி வந்து விடாதீர்கள். என் பேச்சை கேட்டு வழிபடுவதாக இருந்தால் வழிபடுங்கள், இல்லையெனில் யார் பேச்சை கேட்டு வேண்டுமானோ வழிபடுங்கள், என்னை விட்டுவிடுங்கள். தவறான எண்ணத்தில் கூறவில்லை, நல்ல எண்ணத்தில் கூறுகிறேன். ஏனென்றால் என் பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இங்கே நான் பாடம் நடத்த வேண்டியது நிறைய இருக்கிறது. இன்னும் நான் வந்து அஞ்சு பர்சன்ட்டை கூட தாண்டலை, இன்னும் தொண்ணூத்தைந்து பர்சன்ட் நான் பேச வேண்டியிருக்கு. அஞ்சு பர்சன்ட்டுக்கே நானூறு பதிவு வந்திருக்கு. அப்போ இன்னும் தொண்ணூத்தஞ்சு பதிவுக்கு எத்தனாயிரம் பதிவுகள் வர வேண்டும். ஆகவே எனக்கு நாட்கள் மிக மிக கம்மியாக தரப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களுக்குள்ளே நான் எத்தனையோ கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியிருக்கிறது. தயவு கூர்ந்து இங்கே புதிதாக பயணம் செய்வோர்கள் கேள்வி கேட்பதற்கு முன் அனைத்து பதிவுகளையும் கேட்டுவிட்டு அதில் உங்கள் சந்தேகங்கள் வேறு ஏதும் இருந்தால் அந்த கேள்வியை கேட்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கன்னி முன்னாடி சீட்டெழுது போட்டால் ஒரு விளக்குத்தான் வருது அண்ணா, அதை எப்படின்னு தெரியலை. ஐயா, கன்னி முன்னாடி சீட்டெழுதி போட்டிங்கன்னா கன்னியை நீங்கள் முறைப்படி எடுத்துட்டீங்களா? கன்னி எடுத்த கன்னி யார் மேலேயாவது வந்திருக்கா? இல்லை வராமல் இருக்கா? இல்லை எடுத்துட்டோம், எடுத்தும் வரலை, இருந்தாலும் நாம் கன்னி தெய்வத்து முன்னாடி சீட்டு எழுதி போட்டு உத்தரவு கேட்போம்னு சொல்லி கேட்கீங்களா? இல்லை வெறுமனையாக கன்னி தெய்வத்தை எடுக்காமையே சீட்டு எழுதி போடுறீங்களா? யோசித்து பாருங்கள். கன்னி தெய்வத்தை எடுத்து சீட்டு எழுதி போட்டு அந்த கன்னி தெய்வம் ஒரு சீட்டு மட்டும் ஒரு விளக்கு மட்டும் வை என்று கூறிவிட்டால் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ உங்கள் கன்னி தெய்வம் உங்கள் கூட இருக்குது, அவங்க முடிவு அது. அதை நான் தடுக்க மாட்டேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு கன்னி தெய்வத்தை நேசிப்பவன். எந்த கன்னி தெய்வமும் அதை சொல்லாது. நிச்சயமாக நீங்கள் முறை முறைப்படி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்திருக்கவும் போகிறதில்லை, அந்த தெய்வம் வந்திருப்பதும் இல்லை, அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு காட்சியளிக்க போகிறதும் இல்லை. முதலில் உங்கள் கன்னி தெய்வத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முதல் முதல் கட்டமாக அனைத்து பதிவையும் கேளுங்கள். சபிக்கிறேன் என்று நினைத்து விட வேண்டாம். என் பேச்சே அப்படித்தான், விறுவிறுவென்று பேசுவேன். எந்த மனதிலும் எந்த சூதும் எந்த வஞ்சகமும் இருக்காது கன்னி தெய்வத்தின் விஷயத்தில். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்தப்பல என்ன எழுதியிருக்கேன்னு பார்ப்போம். ஐயா, எங்களது வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள். அவர்களை முழுமையாக எடுத்து வழிபட நான் விரும்புகிறேன். இதை பற்றி ஐயாவிடம் ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். சரியா போச்சு. மேலே எழுதியிருக்கிறது நீங்கள் தானா? அப்போ பார்த்தீங்களா என்ன வந்துட்டா? நீங்கள் முழுமையாக எடுக்கவில்லை. முதல்ல கன்னி தெய்வத்தை எடுங்க, அவங்கள வணங்குங்க. ஒரு உடம்புல அவங்க வருகிறாங்களான்னு பாருங்கள். ஒன்றுக்குமே வழி இல்லை, நாலஞ்சு வருஷம் வணங்கிட்டோம், யார் உடம்புலையும் வரலை, அப்போ உடம்பு இல்லை, அப்போ நாம் ஒரு சீட்டு எழுதி போட்டு குலுக்கி பார்ப்போம்னு சொன்னால் அது நீதி. சும்மாலாம் குலுக்கி பார்க்கக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து அதற்கு பதில் தருகிறேன். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அல்லது நமது அத்தைகள் இன்னும் உங்களுக்கு உத்தரவு ஏதும் கொடுக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லை, நான் காத்திருப்பேன் ஐயா என்று கூறியிருக்கிறீர்கள்.
என்னை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள்கிட்ட நான் பேசிட்டு அதற்கான முடிவை எடுத்து விடுவோம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். ஏனென்றால் எனது ஐயா, அதாவது அப்பாவின் வம்சத்தின் எங்களது வம்சத்தில் ஒரு கன்னி தெய்வம் இருக்கிறது என்று தெரிந்தும் அவர்கள் வழிபடாமல் இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களது குடும்பம் ஆணிவேரை இழந்து மரத்தினை போல் ஆணிவேரை இழந்த மரத்தினை போல் இப்பொழுதும் நிற்கிறது. ஆனால் எனக்கு தோன்றுகிறது, எனது மன்னிக்கவும், எங்களது குலதெய்வத்தை கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட எனக்கும் ஆசை ஒரு வாஞ்சியாகவும் முழுமையாகவும் இருக்கிறது. ஐயா, நீங்கள் ஒரு பதிவில் சொல்லியிருந்தீர்கள், நான் மாந்திரிகம் செய்து கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுக்க முடியாது, ஆனால் ஐயாவால் மற்றவர்களுக்கு உதவ முடியும் என்று. ஆகையினால் ஐயா, உங்களுக்கு நன்கு தெரிந்த மாந்திரிகவாதியை அடையாளம் காண்பித்து கொடுத்தால் அவரை வைத்து உங்கள் மேற்பார்வையில் எங்களது வம்சம் விருத்தி அடைய எங்கள் குலதெய்வமான கன்னி தெய்வத்தை முழுமையாக எடுத்து வழிபட நினைக்கிறேன். எனது வம்சத்திற்கான விதை எங்களது கன்னி தெய்வம் அருளால் ஆசையினால் விதைக்கப்பட்டுள்ளது என்று எழுதி அனுப்பியிருக்கும் அன்பு உள்ளத்தை பாராட்டுகிறேன். கன்னி தெய்வத்தை எடுப்பது, எடுத்து தருவது இதெல்லாம் என் வேலை அல்ல, வழிகாட்டுவது என் வேலை. மாந்திரிகவாதிகளிடம் கூறி உங்களுக்கு கன்னி தெய்வத்தை எடுத்து தரலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொண்டு எனக்கு ஃபோனில் தொடர்புக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்ட காத்திருக்கிறேன். அடுத்தபடியாக ஒரு ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஐயா கன்னி தெய்வம் துணை ஐயா. மறிக்கொழுந்து வாங்கி நல்லெண்ணெயில் நல்லா காய்ச்சி டெய்லி அதில் கன்னியம்மாவுக்கு தீபம் போடலாமா ஐயா? கொஞ்சம் பார்த்துட்டு உடனே பதில் சொல்லுங்க.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய கேள்வி அற்புதமான கேள்வி. மறிக்குழுந்தை நல்லெண்ணெயில் காய்ச்சி அதை கன்னி தெய்வத்திற்கு தீபமேற்றலாமா? தலைப்பு கூட வைக்கலாம். அருமையான கேள்வி. வேண்டாம் அம்மா, அப்படியெல்லாம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மறிக்குழுந்தை மறிக்குழுந்தாக வையுங்கள், நல்லெண்ணெயை நல்லெண்ணெயாக ஊற்றி தீபமேற்றுங்கள், அதுவே சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. கன்னி தெய்வ உறவுகள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவு வந்து ஒரு கன்னி தெய்வத்தை பற்றி சாட்சி பதிவாக நான் பதிவிட விரும்புகிறேன். நாங்கள் எங்கள் குடும்பத்துல கன்னி தெய்வம் இருக்கிறத பற்றி தெரிஞ்சு கொண்டு சுமார் ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னால காலன் போக்கு விட்டு கன்னி தெய்வத்தை எடுத்தோம். முதலில் நன்றாக இருந்தது, நன்றாக இருந்தது. அதன் பின்பு சுமார் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக குடும்பத்தில் பல பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள், கஷ்டங்கள். மனசு ரொம்பவும் வேதனைப்பட்டுச்சு, ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. கன்னி தெய்வம் இருந்தா நமக்கு இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு நினைச்சு நினைச்சிட்டே இருக்கும்போது நம்ம யூடியூப் சேனலில் கன்னி தெய்வம் கன்னி தெய்வம் சேனல் வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சு. அப்போ அந்த பதிவை ஒன்றுல இருந்து ஃபுல்லாக இப்போ ஒரு முந்நூற்றி சில்லற பதிவு வந்துருச்சு. முந்நூற்றி எண்பத்தேழு தொண்ணூறு கிட்ட வந்திருக்கும். அந்த பதிவு அவ்வளோ பதிவும் பொறுமையாக ஃபுல்லாக கேட்டு, அந்த பதிவை கேட்டாலே எல்லா இதுவும் தெரிஞ்சிடும் நம்ம நமக்கு எல்லா தீர்வுகளும் தெரிஞ்சிடும். அதை படித்த பிறகு தான் தெரியுது நம்ம வீட்டில் எடுத்த கன்னி தெய்வ முறை வந்து தவறு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்புறமா அதை வணங்கின முறையும் தவறுதலாக இருந்திருக்கும். சேலையெல்லாம் எடுத்து வச்சு வணங்கிட்டு இருந்திருக்கும். அப்படியெல்லாம் தவறுதலாக வணங்கிட்டு இருந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது அப்புறமா தெரிஞ்சிச்சு. அப்புறமா நம்ம ரூபினி சாலை சாலாத்தைகள் ஆசையுடன் அண்ணனை தொடர்பு கொண்டு நம்ம பதிக்கு வந்து பார்த்தாங்க. பதிக்கு வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் அதில் நிறைய குறைகள் இருந்துச்சு, அதெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ண சொன்னாங்க. அப்புறமா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அப்புறம் சொல்லிட்டு போனாங்க, கண்டிப்பாக நம்ம உங்கள் வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்து தந்துடுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போந்தான் மனசுக்கு ஒரு நிம்மதி, நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடச்சிச்சு. அவங்க வந்துட்டு போனதே ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். அதில் தான் தெரிஞ்சிச்சு. அவங்க வந்துட்டு போனாலே ஒரு சந்தோஷம் மனசு, கண்டிப்பாக நம்ம கன்னியம்மா எடுத்து தந்துடுவாங்க அப்படின்ட்டு. அப்புறமா ஒரு இருபது முப்பது நாள் கழித்து மறுபடியும் எடுக்கிறது கன்னி தெய்வத்தை நம்ம வீட்டில் எடுக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கன்னி தெய்வத்தை எடுக்கிறதுக்கும் அவங்க முறைப்படி காலன் போக்கு வெற்றி எடுத்து தருவோம்னு சொல்லி எடுத்தும் தந்தாங்க. எடுத்து தந்த அன்னைக்கே எங்கள் கன்னியம்மா வந்து எங்களுக்கு நல்லதா நல்ல வாக்கு சொல்லி எல்லா எங்களை எல்லாரையும் மகிழ்ச்சி சுட்டுவாங்க. அதுவே மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை எங்கேயுமே சொல்ல முடியாது அந்த ஒரு மகிழ்ச்சியை. அப்படி ஒரு ஆனந்தம் அடைஞ்சேன் எங்கள் கன்னியம்மா வந்தது. அவங்க பதியில இருந்து தான் இப்போ நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவை அவங்க பதி எங்கள் பதியில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். எங்கள் கன்னியம்மாவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதை எல்லா கன்னி தெய்வ உறவுகளுக்கும் இதை ஒரு சாட்சியாக சொல்லணும். ஏன்னா நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தப்பு தப்பாக வணங்கி கன்னியம்மாவை எடுத்ததுனால தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி நினச்சி பல சிந்தனைகள் எல்லாம் ஓடி தவறுதலாக நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் அதெல்லாம் கன்னிதேவ சேனலை பார்த்த பிறகுதான் அதெல்லாம் தவறுன்னு தெரிஞ்சு உணர்ந்து இப்போ நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறோம். இதுக்கு முக்கிய காரணம் நம்ம ரூபினி சாலை சாலத்தைகள் தான். அவங்களுக்கு தான் கோடான கோடி நன்றிகள். இந்த பதிவு வந்து கன்னி தெய்வம் பதிவு சாட்சியாகவே நான் கூற விரும்புகிறேன். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.
மகிழ்ச்சி அன்பு தம்பியே, மகிழ்ச்சி. உங்கள் வீட்டில் நான் வந்திருந்த பொழுது சில காரியங்களெல்லாம் நடந்தது, அதையும் கூறியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். மகிழ்ச்சி, உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏழு வருடங்களுக்கு முன்பு இவர்கள் கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். எடுத்ததாக நினைத்து மந்திரவாதிகள் எடுத்து கொடுத்ததாக கூறிக்கொண்டு தவறுதலாக செய்து வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். குடும்பத்தில் பல குழப்பங்கள், பல பிரச்சனைகள், வரும் வருமானம் எங்கு செல்கிறது என்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மனதளவில் கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் கூட நிம்மதிங்கிறது பணத்தில் கிடையாது, அதையும் தாண்டி என்பதை உணர்ந்தவர்கள். ஆனால் என்னை தொடர்பு கொண்டு என் மூலமாக கன்னி தெய்வத்தை எடுத்து இன்று அந்த தெய்வம் அவர்களுடைய உடம்பில் வந்து அங்கே கணக்கு சொல்லி இருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஆனந்தம். ஏழு வருடங்கள் வணங்கியும் வராத தெய்வம் இன்று வந்திருக்கிறது என்றால் குடும்பத்தில் உடம்பு இருந்தும் கன்னி தெய்வம் வர முடியவில்லை. காரணம், முறையாக எடுக்கவில்லை. தவறுதலாக கன்னி தெய்வத்தை எடுத்து தந்து விட்டோம் என்று வெறும் குத்துவிளக்கை வைத்துவிட்டு பூஜையை வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆகவே அன்பு பிள்ளைகளே, கன்னி தெய்வம் எடுப்பது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. அதற்கென்று சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், நிறைய பரிகாரங்கள் எல்லாம் இருக்கிறது. அதற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. வழிகாட்ட நான் இருக்கிறேன், வழிபட நீங்கள் இருக்கிறீர்கள், வெற்றி உறுதி என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஹாய் பெரியப்பா, நான் அந்த மாவடியிலேருந்து இன்பராஜ் வீட்டிலேருந்து இந்த பொண்ணு. இந்த கன்னி தெய்வத்தை பற்றி நம்ம அன்றைக்கி வந்து நாங்கள் பேசிட்டு போயிருந்தோம்ல. அன்றைக்கி ஒரு நாள் இன்றைக்கி வந்து நாங்கள் ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு ஜோசியர்கிட்ட போயிருந்தோம். அவர் சொல்றாரு, கன்னி வந்து பேயோட கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு நம்புகிற மாதிரி தெரில. அது வந்து கன்னி வந்து பேயோட கலந்துருமா அப்படி எதுவும் எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் எதுவும் தெரிஞ்சதுன்னா சொல்வீங்களா பெரியப்பா? உங்களுக்கு கால் க கால் பண்ணால் நீங்கள் எடுக்கவே இல்லை. வாட்ஸ்அப்லேயும் பண்ணியிருந்தேன், அப்புறம் நார்மல் காலும் அன்றைக்கி அடிச்சிருந்தேன், நீங்கள் எடுக்கலை. அதான்.
என்ன செய்யம்மா, வேலைப்பளு அதிகம். உங்களுடைய ஃபோனை எடுக்கவில்லை என்றால் தவறாக நினைக்க வேண்டாம். அன்பு உறவுகள் யாருனாலும் ஃபோன் அடிச்சிங்க நான் எடுக்கலை அப்படின்னா தவறாக நினைக்க வேண்டாம். இங்கே கன்னி தெய்வங்களுக்காக யாரிடத்திலோ பேசிக்கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். இப்போ கூட இந்த பதிவை எத்தனை மணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னா நைட்டு ரெண்டு பதினாறு, ராத்திரி ரெண்டு பதினாறுக்கு இருந்து நான் அந்த பதிவை ரெடி பண்ணுறேன்னா அப்போ எத்தனை மணிக்கு நான் படுப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நான் பதிவுகள் ரெடி பண்ணுற நேரமே இரவு ஒரு மணிக்கு மேலே தான். அது நாலு மணி வரையும் தொடருது, மூன்றரை வரைக்கும் தொடருது, மூணு மணி வரைக்கும் தொடருது. என் கையில் இல்லை. இன்றைக்கி ஒரு பதிவு ரெடி பண்ணேன், படுத்துடலாமா நினச்சேன். இல்லை இல்லை, மாற்றப்படாத, கன்னி தெய்வங்களின் கேள்விகள் அதிகமாக இருக்கிறது, பேசிவிடு என்று மனது கூறியதனால் மீண்டும் அடுத்த பதிவை பேசி கொண்டிருக்கிறேன்.
நான் இது இந்த பதிவு வந்து நீங்கள் கேட்கும்போது காலையில் கேட்பீங்க. இந்த பதிவு மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு கேட்பீங்க. இதுக்கு முன்னே ஒரு பதிவு வந்திருக்கும், அது முப்பது நிமிஷத்தை தாண்டி ஓடும். இந்த பதிவு இருபது நிமிஷத்தை தாண்டி ஓடும். ஆகவே அன்பு பிள்ளைகளே, தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் சென்று பார்த்த மேட்ருக்கு வரேன். நீங்கள் சென்று பார்த்த அந்த புண்ணியவன் எந்த ஊரில் இருக்காருன்னு கொஞ்சம் சொல்லலாமா? அந்த புண்ணியவன் காலை தொட்டு தான் கும்பிடணும். உக்காளி அவனை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில் வருத்தப்படாங்க யாரும், கெட்ட அர்த்தப்பட்டேன்னு கொல்ல வேண்டிய ஆளில் ஒன்று. காரணம், கன்னி தெய்வம் பேயோடு கலந்திருக்கும் சொல்லும் அவன் நாவு புழுத்து போகத்தான் செய்யுமே தவிர வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு நிம்மதியே வந்து சேராது. அவன் ஜோசியம் பார்க்க தகுதியற்றவன். பிறருடைய காசுக்காக ஜோசியம் என்ற பெயரில் உட்கார்ந்து கொண்டிருந்து இந்த மாதிரியான துஷ்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கிறான். மனிதனாவன் எச்சக்கலை. ஆகவே அன்பு பிள்ளையே, அந்த நாயை மறந்துவிடு, அந்த பேசும் வார்த்தைகளை மறந்துவிடு. கன்னி தெய்வம் பேயோடு கலக்காது. பேய் கன்னி தெய்வத்தை பார்த்து ஓடோடு ஓடுமே தவிர கன்னி தெய்வம் எப்படிப்பா பேய் கூட போய் சேரும்? இந்த கேள்வியை நீ முதல்ல என்கிட்ட கேட்கலாமா? முதல்ல அனைத்து பதிவுகளையும் முதல்ல பாரு. மகிழ்ச்சி அம்மா, நீ யார் பேசுகிறான்னு எனக்கு தெரிஞ்சிட்டு இருந்தாலும் இதை நீ பதிவுகளை பாருமா. தப்பான ஆட்கள்கிட்ட போயிட்டு ஜாதகத்தை பார்த்தேன், ஜோசியத்தை பார்த்தேன், இதெல்லாம் தேவையே இல்லை. கன்னி தெய்வம் முன்னோடு இருந்தால் எங்கு சென்றும் கணக்கு கேட்க வேண்டியதில்லை, எங்கு சென்றும் ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை, எங்கு சென்றும் ஜோசியம் பார்க்க வேண்டியதில்லை. அனைத்தையும் அந்த தெய்வம் பார்த்துக் கொள்வார்கள். அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணா கன்னி தெய்வம் துணை அண்ணா. வணக்கம் அண்ணா. என் பேர் மீனாட்சிண்ணா. நான் சிவகங்கை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேண்ணா. பத்து வயசில் அம்மா இல்லை குழுந்து இறந்தவங்க. அவங்க நான் வந்து அவங்க சொந்தம்தான் அண்ணா. எப்படின்னா எங்கள் அப்பத்தா அந்த வீட்டில் பிறந்தவங்க. எங்கள் அப்பத்தா வீட்டில் பிறந்தவங்க. இப்போ கன்னி தெய்வம்னு சொல்கிறோம்ல, அவ வந்து எங்கள் அப்பத்தாளோட பிறந்தவங்க தான். நான் சொந்தம்தான் அண்ணா. இப்போ நான் ஒரு பெட்டி எடுத்து சொன்ன பொருள், சீப்பு, வளவி, பொட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் அண்ணா. வளையல் அதெல்லாம் முறைப்படி பிள்ளையில வச்சு எனக்கு ஒரு ஆணும் பொண்ணுண்ணா. பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், பையனையும் கல்யாணம் ஆயிடுச்சுண்ணே. அவங்களையெல்லாம் இறங்குவோம்ண்ணா சாமி இறங்கி. அப்போ அவன் வந்து நாலு வருஷமாக காப்பு கட்டியிருந்தேன், சாமியே இறங்கலை. நான் கும்பிட்ட வருஷம் இந்த வருஷம் நான் கும்பிட்டேண்ணா. அப்போ நான் கும்பிட்ட வருஷம் அவன் இறங்குனான். இப்போ அது போகட்டும். ரெண்டாவது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும், என் மச்சான் மகன் கண்ணில் தட்டியிருக்குண்ணா. எப்படின்னா நாங்கள் இருந்தது முன்னாடி இருந்தது எங்கள் மாமியார் வீடு இருந்தது ஒரு இடம்ண்ணா. அதுவும் சொந்த சொந்த வீடு தான், சொந்த இடம்தான். இப்போ அதில் வீடு இல்லை, வெறும் அந்த கன்னிச்சாமியை கும்பிட்டுருக்காங்க. இப்படி முறைப்படிலாம் எடுக்கலை, பெட்டி இது எல்லாம் வச்சு கும்பிடலை.
அவனுக்கெல்லாம் ஒரு பாவாடை சட்டை எடுத்து அந்த மரத்தில் கட்டி அவங்க சாமி கும்பிட்டுருக்காங்க. கும்பிட்டதில் அது ஸ்டாண்டடியாக அந்த மரத்துக்கிட்ட இருந்துச்சுன்னு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என் மச்சான் பொண்ணு ம மயனுக்கு இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும் அவனுக்கு சாமி இறங்குனது. அப்போ இறங்கி அவனுக்கு ஆடி சொன்னான். ஆடி என்னன்னு சொன்னான்னா, நான் பொட்டலில் இருக்கேன், நான் அங்கே தான் இருக்கேன் பழைய வீட்டில், என்னை அங்கே வந்து கும்பிடுங்க அப்படின்னு மாதிரி சொன் சாமி வந்து அவன் சொன்னான். நான் என்னை வந்து என் இடத்த சுத்தம் பண்ணுங்க, நான் சுத்தம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு மாதிரி அவனுக்கு சாமி இறங்கி சொல்லியிருக்கு. ரெண்டாவது அது வந்து வீடு இல்லை, இப்போ வீடெல்லாம் இடிச்சுட்டு தான் இந்த கொஞ்சம் தொலைவில் வீடு கட்டியிருக்காங்க. இன்னொரு இடம் வாங்கி சொந்தமாக இடம் வாங்கி அவங்களும் வீடு கட்டியிருக்காங்க. இப்போ அதில் அந்.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய ஆடியோவை கேட்கும் பொழுதே எனக்கு தெரிந்துவிட்டது. ஹோட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடு அங்கே இருந்திருக்கணும். அந்த வீடு அங்கே இல்லாத பட்சத்தில் அவர் மீது வந்தது கன்னி தெய்வமா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் முறைப்படி எடுத்திருக்கா எடுத்திருக்கிறீர்களா என்றால் உங்களுக்கு தெரியவில்லை. முறைப்படி எடுக்கவில்லை என்றால் முறைப்படி எடுத்து வணங்குங்கள் அம்மா. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை அம்மா.